அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தாரின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பாக பல்வேறுபட்ட நாடுகளும் பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து ஹமாஸினுடைய உச்ச தலைவர்கள் எப்படி தப்பித்து கொண்டார்கள் என்பது மிகப்பெரிய மர்மமாக இன்று வரை இருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, ஈரான் விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வழியாக இருக்கிறது. இவை சார்ந்த முக்கிய நிகழ்வுகளையும் சம்பவங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு கத்தாரின் உடைய அரசு தலைவர் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். கத்தாரினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மத்திய கிழக்கை குழப்பத்தில் ஆழ்த்தி இழுத்ததாக குற்றம் சாட்டியிருப்பதுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் கத்தார் தலைநகரில் ஹமாஸ் அரசியல் தலைவர்கள் ஈடுபட்டிருந்த போது இடம்பெற்ற தாக்குதல் ஒரு அரச பயங்கரவாதம் என்று தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க நட்பு நாடான கத்தாருடைய மண்ணில் அதிர்ச்சியூட்டும் தாக்குதல் காசா அமைதி முயற்சிகளில் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக காசாவில் ஒரு ஒப்பந்தம் நெருங்கி வரும் சூழலில் எல்லாம் ஏதோ ஒரு பகுதியில் தாக்குதலை நடத்தி அதை குழப்பி அடிப்பது இஸ்ரேலினுடைய வேலையாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகு என்ற இனப்படுகொலையாளிக்கு இந்த போர் இடம்பெற்றால் மட்டுமே அவன் தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை நிலைப்படுத்திக் கொள்ள முடியும். அதற்காக அவன் என்ன விலை கொடுத்தாவது இந்த போரை நடத்த வேண்டும் என்று முழு மூச்சாக காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றான். இந்த சூழ்நிலையில்தான் கத்தார் இந்த தாக்குதலை சர்வதேச சட்ட மீறல் என்று கண்டித்திருப்பதுடன் அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் ஐக்கிய எமிரேட்ஸும் கத்தாருக்கு இந்த நேரத்தில் தங்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதைவிட ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் உடைய அதிபர் கத்தாரில் இஸ்ரேலின் குற்றவியல் தாக்குதல் இறையாண்மை மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதாக தெரிவித்திருப்பதுடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய அதிபர் Sheikh Mohammed bin Zayed Al Nahyan இன்றைய தினம் நேரடியாக கத்தார் தலைநகர் தோகாவுக்கு சென்று கத்தார் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமாம் அல்தானியை சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். கண்டனம் வெளியிட்டிருப்பதற்கு ஒருபடி மேலாக சென்று நேரடியாக கத்தார் மண்ணுக்கே சென்று தன்னுடைய ஆதரவை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல் ரஷ்யா, சீனா, ஈரான், வடகொரியா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி பல்வேறுபட்ட நாடுகள் இஸ்ரேலிய தாக்குதல் சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை மீறுவதாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் ஒன்றை நாங்கள் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். சவுதி அரேபியா மிக கடுமையாக கண்டிக்கின்றார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கண்டனம் தெரிவிப்பது மட்டுமல்ல, நேரடியாக கத்தார் மண்ணுக்கே சென்று கத்தார் தலைநகர் டோஹாவில் அதனுடைய நாட்டுத் தலைவரை சந்தித்து தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கின்றார். அதேபோல் இந்த எகிப்து, ஜோர்டான் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரானுடைய மண் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட போது ஈரான் இத்தனை நாடுகளுடைய எதிர்ப்புகளையும் கடந்து, குறிப்பாக எந்த ஒரு நாடும் ஈரான் இஸ்ரேலை தாக்குவதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. பேரளவில் அங்கு கண்டனங்களை வெளியிட்டிருந்தாலும் கூட ஈரான் ட்ரூ பிராமிஸ் 1 அறிவித்துவிட்டு இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டமைக்கு நாங்கள் பழி தீர்ப்போம் என்று ட்ரூ பிராமிஸ் 1 ஏற்கனவே ஈரானினுடைய முக்கியஸ்தர்கள் சிரியாவில் கொல்லப்பட்ட போது நடைபெற்றது. ட்ரூ பிராமிஸ் 3 என்று பெயரில் இஸ்ரேலை தாக்கப் போகின்றோம். அதிலும் இஸ்மாயில் கனியே கொலை செய்யப்பட்டதற்கு, ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டமைக்கு பழி வாங்குவதற்காக இந்த தாக்குதலை செய்யப்போகின்றோம் என்று சொல்லி சொன்னபடி ட்ரோன்கள் ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேல் மீது ஒரு மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலில் பெரிய அளவிலான சேதங்களும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருந்தன. எனவே தனித்து நின்று எந்த ஒரு நாட்டினுடைய ஆதரவும் இல்லாமல் தாக்கிய ஈரானையும் கத்தாருக்கு ஆதரவாக எமிரேட்ஸினுடைய அதிபர் ஓடி வருகின்றார், சவுதி அரேபியா மன்னர் ஓடி வருகின்றார், எகிப்து, ஜோர்டான் எல்லாம் நாங்கள் என்னவும் செய்வோம் கத்தாருக்காக என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஈரான் பல ஏவுகணைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போது தனித்து நின்று ஏவிய போது இவர்களால் ஒரு ஏவுகணையை கூட, ஒரு டிராக்கெட்டை கூட இத்தனை அதிநவீனமான விமானங்கள், இத்தனை அதிநவீனமான ஏவுகணைகள், ஆயுதங்கள் அமெரிக்காவிடம் பல ட்ரில்லியன் கணக்கில் வாங்கி இவர்களுடைய விமானப்படை தளத்தில் நிறுத்தப்பட்ட விமானங்கள் எல்லாம் கத்தாரிடம், சவுதி அரேபியாவிடம், எகிப்திடம் இருக்கின்ற பொழுதிலும் கூட, ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடம் இருக்கின்ற போது கூட ஒரு தோட்டாவை கூட இஸ்ரேலை நோக்கி இவர்களினால் சுட முடியவில்லை என்பதிலிருந்து ஈரானுக்கும் இவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாங்கள் இந்த நேரத்தில் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஈரான் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக அவர்களை நடத்திய தாக்குதல் ஈரான் மண்ணில் நடைபெற்று சில மணி நேரங்களிலேயே ஒரு பதிலடி கொடுத்திருந்தார்கள். ஈரானுக்கு சேதங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டமை அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் டெல் அவிவ் நடுங்கும் வகையில் மிகப்பெரிய அளவு பாதிப்புகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் ஏற்படுத்தி இருந்தார்கள். எனவே ஒற்றை நாடாக ஈரான் தாக்குதலை நடத்துகின்ற பொழுது இத்தனை நாடுகள் ஈரானை விட அதிக அளவிலான அதிநவீனத்துவம் மிக்க போர் விமானங்களை கத்தாரும் சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் அமெரிக்காவிடமிருந்து வாங்கி தங்கள் விமானப்படை தளங்களில் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் கண்டனங்களையும் எச்சரிக்கைகளையும் கத்தாருக்கு இஸ்ரேலுக்கு பதிலளிக்கும் உரிமை உண்டு என்பதை உரத்து சொல்வதையும் தவிர இவர்களால் எந்த ஒரு ஏவுகணையை கூட இஸ்ரேல் மீது இதுவரை இந்த காணொலியை பதிவு செய்யும் நேரம் வரை ஏவவில்லை என்பதிலிருந்து ஒன்றை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி சொல்வார்கள் முன்பு உள்ளவர்கள், துப்பாக்கிகளை நாம் விலை கொடுத்து வாங்க முடியும், ஆனால் தைரியத்தை ஒருபோதும் வாங்க முடியாது, அது இயல்பாகவே எங்களிடம் இருக்க வேண்டும் என்ற பழமொழிதான் இந்த கத்தாரினுடைய, அரபு எமிரேட்ஸினுடைய, சவுதியினுடைய, எகிப்தினுடைய, ஜோர்டானினுடைய, துருக்கியினுடைய கண்டனங்களை பார்க்கின்ற பொழுது, எச்சரிக்கைகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நினைவில் வருகின்றது. எனவே அதைவிட மிகச்சிறிய ஒரு பிரதேசம், ஒரு நாட்டின் முழு பகுதியை கூட அரை பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஏமன் ஹவுதிகள் இன்று வரை பாலஸ்தீனத்திற்காக இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அதற்கட்பால் மிகப்பெரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வளவு படைகள், அதிநவீனமான ஆயுதங்கள், பயிற்சி பெற்ற இராணுவங்கள், போர் விமானங்கள், போர்க்கப்பல்களை வைத்திருக்கக்கூடிய இந்த மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்காவினுடைய அடிமைகளாக தங்கள் மீது ஒரு தாக்குதல் தங்களுடைய மண்ணில் நடந்த பின்னரும் கூட வெறும் கண்டனங்களை விட்டு கைகட்டி நிற்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கை, வினோதமாக இருக்கின்றது. எனவே கோழைத்தனமான இவர்களுடைய ஆட்சியாளர்களை இஸ்ரேல் நன்கு அறிந்து கொண்டதனால் தான் தொடர்ந்தும் இவர்கள் மீது தன்னுடைய கூரை பாய்ச்சி கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து டோஹாவில் ஹமாஸ் தலைமையின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலிலிருந்து தனது நிர்வாகத்தை விலக்கி வைப்பதற்கு பெரிய முயற்சி செய்கின்றார். இந்த முடிவு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவால் மட்டுமே எடுக்கப்பட்டது என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார். தானோ அல்லது தனது நிர்வாகமோ இந்த தாக்குதலை அங்கீகரிக்கவில்லை, ஆதரவளிக்கவில்லை. இஸ்ரேலின் இலக்குகளை இந்த பிராந்தியத்தில் முன்னேற்ற இது தவறிவிட்டது என்று ட்ரம்ப் விமர்சித்திருப்பதுடன் ஹமாஸ் இயக்கத்தினுடைய முக்கிய தலைவர்களை அகற்றுவதற்கு இப்படியான தாக்குதல் தேவையானது என்றும் ஒரு கூற்றை கூறுகின்றார். இது ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை எவ்வளவு தூரம் முட்டாள்களாக அமெரிக்கா மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகு, அதிலும் கத்தாரில் அமெரிக்காவினுடைய அல்லுதை மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய விமானப்படைத்தளம் அமைந்திருக்கின்றது. அங்கு ஆயிரக்கணக்கான அமெரிக்க இராணுவத்தினர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு அமெரிக்க இராணுவ தளம் அமைந்திருக்கக்கூடிய நாட்டில் இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் உள்ளே சென்று கத்தார் மண்ணில் தாக்கும் பொழுது அது அமெரிக்காவுக்கு தெரியாமல் தாக்கிவிட்டார்கள், நாங்கள் அங்கீகரிக்காமல் தாக்கிவிட்டார்கள் என்றெல்லாம் ட்ரம்ப் யாரை முட்டாளாக்குவதற்கு இந்த கருத்துக்கள் என்பது மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கின்றன. ஏனெனில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது நெதன்யாகு ட்ரம்புக்கு தெரியாமல் அல்லது ட்ரம்புடன் கலந்தாலோசிக்காமல் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் அவன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் அமெரிக்காவினுடையது, அவன் பயன்படுத்தக்கூடிய போர் விமானங்கள் அமெரிக்காவினுடையது, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வெடிமருந்துகள் அமெரிக்காவினுடையது. அதைவிட அதிக அளவிலான உளவுத்துறை தகவல்களை மொசாட்டும் சிஐயும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இனப்படுகொலை தொடர்பாக ஐநாவினுடைய அமர்வில் பாதுகாப்பு சபையில் பொதுச்சபையில் வரக்கூடிய ஒவ்வொரு தீர்மானத்தையும் வீட்டோ செய்து இந்த இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலை பாதுகாப்பதும் அமெரிக்கா தான். இப்படி இருக்கும் பொழுது இந்த தாக்குதல் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்பதைப் போல அமெரிக்கா கூறுவது வேண்டுமென்றால் இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முட்டாள் நாடுகள் நம்பிக்கொண்டிருக்கலாம். மக்கள் தற்போது தெளிவாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கத்தார் டோஹாவில் இஸ்ரேல் நடத்திய முன்னாடி இல்லாத தாக்குதலில் ஹமாஸ் உயர்மட்ட தலைவர்கள் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதலை தாங்கள் முன்கூட்டியே கத்தாருக்கு அறிவித்திருந்ததாக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். எவ்வளவு முரண்பாடு பாருங்கள். ட்ரம்ப் கூறுகின்றார், இந்த தாக்குதலில் தங்களுக்கு தொடர்பில்லை, தாங்கள் அங்கீகரிக்கவில்லை, அறிந்திருக்கவில்லை என்று. அதே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை அதிகாரி கூறுகின்றார், கத்தாருக்கு நாங்கள் இது தொடர்பில் தகவல்களை அனுப்பியிருந்தோம், இஸ்ரேல் உங்கள் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள் என்ற தகவல்களை நாங்கள் முன்கூட்டியே கூறியிருந்தோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் கத்தார் இதை தெளிவாக மறுத்துவிட்டார்கள். இந்த தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது விமானங்கள் குண்டுகளை வீசி அங்கு வெடிச்சத்தங்கள் கேட்கும் பொழுதில் தான் எங்களுக்கு அமெரிக்காவிடமிருந்து வெள்ளை மாளிகையிலிருந்து தகவல் வந்தது. அதற்கு முன்பாகவே தாக்குதல் நடந்துவிட்டதாக கத்தார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். என இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. இதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இதை செய்திருக்கின்றார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் இஸ்ரேல் செய்யக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் அமெரிக்காவினுடைய ஆசீர்வாதத்துடனும் ஆதரவுடனும் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இனப்படுகொலையாளி இஸ்ரேலையும் இனப்படுகொலைகாரன் நெதன்யாகுவையும் இதுவரை காப்பாற்றி வைத்திருப்பதே அமெரிக்காவும் தற்போது ஒரு ட்ரம்பும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இவ்வளவு இனப்படுகொலை செய்யும் நெதன்யாகுவுக்கு போடப்பட்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தீர்ப்பினால் இனப்படுகொலையாளி என்று அவர் மீது கைது வாரண்ட் பிறப்பித்த நீதிபதிகளுக்கே அமெரிக்கா தடை விதித்தார்கள். அந்த அளவுக்கு இந்த இனப்படுகொலையை மூடி மறைக்க வேண்டும் என்பதில் ட்ரம்ப் நிர்வாகம் மிக தீவிரமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு சந்தேகம், இதில் கத்தாருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா? கத்தார் இதை அறிந்திருந்தும் இந்த தாக்குதலை அனுமதித்திருக்கின்றார்களா? அல்லது கத்தாருக்கு அறிவிக்கப்பட்டும் கத்தாரினால் எதுவும் செய்ய முடியாத ஹையர் நிலையில் கத்தார் இருந்தார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல், மொசாட், அமெரிக்காவின் CIA துல்லியமாக நடத்திய இந்த தாக்குதலிலிருந்து ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் எப்படி தப்பிக்கொண்டார்கள் என்பது ஒரு $1 மில்லியன் கேள்வியாகத்தான் எழுந்திருக்கிறது. ஒருவேளை கத்தார் அதிகாரிகள் இந்த தாக்குதலை அமெரிக்காவின் சில மறைமுக தொடர்புகள் மூலம் அறிந்திருந்தால் ஒருவேளை அந்த இடத்திலிருந்து அவசரமாக ஹமாஸினுடைய தலைமைகளை அவர்கள் வெளியேற்றி இருந்தார்களா, அல்லது ஹமாஸ் தன்னுடைய உள்ளக தகவல்கள் ஊடாக அந்த பிரதேசத்தில் அல்லது அந்த கட்டடத்தில் நடத்தப்பட இருந்த கூட்டத்தை வேறு பிரதேசத்துக்கு மாற்றியிருந்தார்களா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவிலான கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. கத்தார் தாக்குதலை தங்களால் தடுக்க முடியாவிட்டாலும் ஹமாஸ் தலைமைகளை பாதுகாப்பதற்காக வெளியேற்றியிருந்தால் கத்தார் இந்த இடத்திலே ஹமாஸ் தலைமைகளை பாதுகாத்திருப்பது மட்டுமல்ல, தங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு அமெரிக்க இஸ்ரேலின் உடைய எதிர்ப்பை காட்ட முடியாத நிலையில் அவ்வாறு செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு முதலாவது. இல்லை, கத்தார் தெரிந்திருந்த இந்த தாக்குதலை அனுமதித்துவிட்டு கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஒரு எச்சரிக்கையாக அல்லது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய நலன்களுக்கு ஆதரவாக எடுத்திருக்க முடிவா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இதுவரை வந்த தகவல்களின் அடிப்படையில் கத்தார் ஹமாஸ் தலைமைகளை வெளியேற்றி இருக்கலாம், அவர்களை பாதுகாத்திருக்கலாம், இந்த தாக்குதலை தடுக்க முடியாவிட்டாலும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பொறுமையாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே ஹமாஸினுடைய சர்வதேச தலைவர் ஹலீல் அல் ஹியா அவருடன் அதிகமாக இருக்கக்கூடிய முக்கிய தலைமைகள் உயிர் தப்பி இருக்கும் சூழ்நிலையில் 5 முக்கியமான நபர்கள் இதில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜிஹாத் லாபிட் என்று சொல்லக்கூடிய ஹலீல் அல் ஹயாவினுடைய அலுவலக தலைவர், அப்துல்லா அல் வாஹித் என்று சொல்லக்கூடிய ஹலீல் அல் ஹயாவினுடைய மெய்ப்பாதுகாவலர், மோகன் ஹஷுனா என்று சொல்லக்கூடிய ஹலீல் அல் ஹயாவினுடைய அந்த நிர்வாகத்தினுடைய அந்த அலுவலகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு முகாமையாளர், அகமது அப்துல் மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்தவர், கூடுதலாக ஹலீல் அல் ஹியாவின் மனைவி மற்றும் மகன் துரதிருஷ்டவசமாக காயமடைந்தார்கள் என்ற செய்தி முதலில் வெளியாக இருக்கின்றது. பின்னர் ஹலீல் ஹியாவினுடைய மகன் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக இருந்த சூழ்நிலையில் அதை மருத்துவமனைகளிலிருந்து உறுதிப்படுத்த முடியவில்லை. எனவே 6 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கத்தார் குடிமகன் ஒருவரும் உள்ளூர் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான கண்டனங்கள், அச்சுறுத்தல்கள் என்பதை தொடர்ச்சியாக விடுத்து கொண்டிருப்பதால் ஒருபோதும் இஸ்ரேலை யாரும் நிறுத்த முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் அவனை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று ஈரானைப் போல ஏமனைப் போல இவர்கள் முடிவெடுத்து ஒன்று சேராவிட்டால் நிச்சயமாக ஒவ்வொன்றும் ஒன்றாக, நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், காசாவில் ஆரம்பித்தவர்கள் மேற்கு கரையில், லெபனானில், பெய்ரூட்டில், சிரியாவில், ஈராக்கில், ஈரானில், கத்தாரில், ஏமனில் அத்தனை நாடுகள் மீதும் அவன் தாக்குதலை தன்னுடைய கொடூரமான கரங்களை விரித்து செல்கின்ற சூழ்நிலையில் இதை தடுப்பதற்கான ஒரே வழி அமெரிக்காவிடம் மண்டியிட்டு கிடப்பதோ, அமெரிக்காவுடன் அடிமைகளாக அவர்களுக்கு இருப்பதோ அல்லது இஸ்ரேலை எதிர்க்காமல் இருப்பதோ கிடையாது. அவர்களை எதிர்த்து நின்றால்தான் இந்த மத்திய கிழக்கு உயிர் வாழ முடியும் என்பதை மீண்டும் ஈரான் என்று ஒரு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் கண்டனங்களை விடுவதிலேயோ அல்லது கவலைகளை தெரிவிப்பதாலோ இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியாது. கத்தார் மீதான வான்வெளி தாக்குதல்களை தமக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக ஒவ்வொரு மத்திய கிழக்கு நாடுகளும் அறிவார்ந்து சிந்தித்து கொண்டு இஸ்ரேலியர்களின் பொறுப்பற்ற தன்மையை எதிர்கொள்ள முஸ்லீம் உலகம் ஒன்றுபட வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. அல்லாவிட்டால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் இஸ்ரேலினால் தவிடுபடியாக்கப்படும். இதை தடுப்பதற்கு அனைவரும் ஒன்று சேர வேண்டிய நேரம். கத்தார் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு கத்தார் நினைத்தால் ஈரான் தன்னால் என்ற அத்தனை பலத்தையும் உதவிகளையும் செய்யும் என்ற ஒரு மேலதிக தகவலையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அடி வாங்கியவர்கள் கத்தார், கத்தார் மண்ணில் தாக்குதல். ஆனால் ஈரான் வலிந்து வந்து சொல்கின்றார்கள், நீங்கள் ஒரு பதிலடி தாக்குதல் கொடுப்பதாக இருந்தால் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனெனில் இந்த மத்திய கிழக்கில் இஸ்ரேலை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே தைரியம் மிக்க நாடு ஈரான் தான். ஈரான் பொருளாதார தடைகள் எவ்வளவு விமானப்படை அவர்களுடைய பின்னணியில் இருந்தாலும் அல்லது மிக குறைவான பலம் குறைந்த விமானப்படை இருந்தாலும் அவர்களுடைய ஏவுகணை பலம் என்பதை இந்த 12 நாள் யுத்தத்தில் உலகம் பார்த்திருந்தது. டெல் அவிவில் பல பகுதிகளை சுக்குநூறாக்கி இருந்தது ஈரானிய ஏவுகணைகள். சொன்னபடி அடித்து மொசாட் தலைமையகத்தை சுக்கல் ஆக்கியிருந்தார்கள். இஸ்ரேலினுடைய கைஃபா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளை தகர்த்திருந்தார்கள். அப்போது விதிக்கப்பட்ட மிக கடுமையான தடை காரணமாக அவற்றை வெளியுலகம் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் தற்போது வரை அந்த இழப்புகள் தொடர்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஈரான் தானாக வந்து கூறியிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை கத்தாரும் ஏனைய அரபுலக நாடுகளும் பயன்படுத்தி கொள்வார்களா? பயன்படுத்தி கொள்வதற்குரிய துணிச்சலும் தைரியமும் அவர்களுக்கு இருக்கின்றதா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அது தொடர்பான செய்திகளை. அடுத்து ஈரானினுடைய அழைப்பு அவசரமாக இஸ்லாமிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இன்று ஏமன் மீது அரசாங்க கட்டிடம், அல் ஹவுதியினுடைய தலைவரினுடைய கமாண்ட் தலைமையகம், ராக்கெட் லாஞ்சர் மற்றும் எரிபொருள் கிடங்குகள் மீது இஸ்ரேல் மிக கொடூரமான ஒரு வான்வெளி தாக்குதலை தற்போது நடத்தியிருப்பதாக இறுதியாக வந்திருக்கும் செய்திகள் தெரிவித்துக்கின்றன. சனாவுக்கு அப்பால் பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இன்று குறிப்பாக இஸ்ரேலி தாக்குதல் நடைபெற்றிருப்பதாகவும் இதில் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த செய்திகளை நாங்கள் இதுவரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக உக்ரைன் மீதான தாக்குதல்களில் ரஷ்ய ட்ரோன்கள் சில தங்களுடைய வான்வெளிக்குள் நுழைந்ததாக போலந்து அறிவித்திருப்பதால் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. வார்சா, சோபின் உட்பட 4 விமான நிலையங்கள் இதன் காரணமாக போலந்தில் அவசரமாக மூடப்பட்டிருக்கின்றன. அச்சுறுத்தலை எதிர்கொள்ள போலந்து மற்றும் நேட்டோ ஜெட் விமானங்கள் விரைந்து செயல்பட்டிருப்பதாகவும் பல ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக போலந்து இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
எனவே ரஷ்யாவின் உடைய ட்ரோன்கள் போலந்து கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வான்வெளிக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தியிருப்பதால் ரஷ்யா உக்ரைன் போர் தற்போது ரஷ்யா நேட்டோ போராக மாறிவிடுமா என்று கூறும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சமான பதற்றமான சூழ்நிலை அங்கேயும் ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நேட்டோ நாடுகள் அவசர கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு எதிராக செய்யக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து மிகப்பெரிய அளவிலான பேச்சுவார்த்தைகளை நேட்டோ நாடுகள் ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர்க்களமும் மிகப்பெரிய பதற்றமான ஒரு போர்க்களமாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.